முத்துக்குமரன் ஏன் ஜெயிக்கணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு 2 பாயிண்ட் மிஸ் பண்ணிட்டேன். முத்துக்குமரனை இவங்க யாருமே டிவியில் காட்டவே மாட்டாங்க. 1 hour episode பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச ரொம்ப வேண்டியவங்க ஒருத்தவங்க 1 hour episode பார்ப்பாங்க, என்கிட்ட பேசுவாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் முத்துவை பார்க்குறதே இல்லையே என்ன அப்படிம்பாங்க. அப்போது முத்துக்குமரனை ஒழுங்காக காட்டவே மாட்டாங்க. அதுக்காகவே வந்து அவன் ஜெயிக்கணும். இன்னொரு விஷயம் சொல்ல நினச்சேன், அவன் தான் வின் பண்ண போகிறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் பணத்தை கூறு போட்டு விற்கிறாங்கல்ல, இப்படி கார்ப்பரேட்டாக இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு சாதாரண பையன் முன்னுக்கு வந்துடக்கூடாது, ஜெயிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் பணத்தை கூறு போட்டு விற்கணும்னு நினச்சாங்கல்ல, இவ்வளோ தூரம் கேஷ் பாக்ஸ் இத்தனை வச்சாங்க இல்லையா. ஸோ அவங்க நினச்ச அந்த காரணத்துக்காகவே வந்து முத்து கப்பு ஜெயிக்கணும். இப்போ வந்து ஒரு அடுத்த ஏவி போட்டாங்க, மத்தியானமே ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதில் வந்து ஃபுல்லாக விஷால் இருந்தார். இப்போ இந்த ஏவி போட்டிருக்காங்க, இதில் ஃபுல்லாக அருண் இருக்கார். அருணுக்காகவே ஒரு ஏவி ரெடி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்டு நான் டாஸ்க்குன்னு பார்த்தேன், அதில் எனக்கு பார்க்க பார்க்க அருண் தான் ஜாஸ்தி தெரிகிறாரு. இந்த ஏவிலையும் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அருண் தான் வந்திருக்காரு. ஏன் இவங்க ஒன்லி விஜய் டிவி ப்ராடக்ட்ஸையே ப்ரமோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எதுக்காக இந்த மாதிரி ஏவி போடுறாங்க? இது அருண் ஏவி, விஷால் ஏவி அப்படியே இவங்க போட்டிருக்கலாம். இவங்க ஃபுல்லாக இவங்க போன அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஏவியில் பார்த்தீங்கன்னா விஷால் அண்ட் பவித்ரா, ஹிந்தி ஏவியில் பார்த்தீங்கன்னா full and full Arun and அன்ஷிதாவும் கொஞ்சம் இருந்தாங்க. ஸோ அவங்க விஜய் டிவி சீரியல் ஆர்டிஸ்டையே தான் ப்ரமோட் பண்ணுற மாதிரியே தான் அவங்க எல்லா ஏவிஸும் ரெடி பண்ணியிருக்காங்க. மற்றவங்களும் இதே ஆசையோடு தான் வெயிட் பண்ணி உட்காந்துட்ருப்பாங்க. எதுக்காக பிக் இவங்க இப்படி காமிச்ச உடனே ஃபேன்ஸ் யாருக்கும் எல்லாம் எதுவுமே தெரியாமல் ஆகிடுமா என்ன அப்படிங்கிறது நமக்கு ஒன்றும் புரியலை. ஸோ எல்லாருமே உங்களுக்கு உங்கள் ஃபேவரட் ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு ஓட் போட்டுகிட்டே இருங்க. இன்றைக்கி தான் லாஸ்ட் டே, இன்றைக்கி விட்டால் இன்னைக்கு கிடையாது. இந்த விஜய் டிவி என்ன வேணால் பண்ணுவாங்க அவங்க மாற்றுறதுக்காக. பட் அவங்க என்ன பண்ணாலும் அந்த டிசர்வ்டு ஒன் தான் கண்டிப்பாக வின்னராக வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.